ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 23வது ராஜநிலை ஜோதிட கருத்தரங்கம். மறைந்து கிடக்கும் மாபெரும் சூட்சமங்கள் விளக்கிச் சொல்ல வருகிறார்கள் ராஜநிலை ஜோதிடர்கள். தலைமையுரை ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள். செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு லால்குடி செந்தில் ஐயா அவர்கள். தலைப்பு: ராஜநிலை எண்களை பயன்படுத்தி அரசியலில் வெற்றி பெறுவது எப்படி? பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி ஐயா அவர்கள். தலைப்பு: ராஜநிலையில் வெற்றி பெற திசா புத்திநாதனின் பங்கு. ராஜநிலை ஜோதிடர் கே பி அஸ்ட்ரோ திருமதி எம் என் ராஜவேணி அம்மா அவர்கள். தலைப்பு: ராஜநிலையில் வெற்றி பெற யோகி கர்ணநாதனின் பங்கு. ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி ஜி சக்திவேலு ஐயா அவர்கள். தலைப்பு: அதிசயம் தரும் அற்புத ராஜநிலை எண்கள். Rajanilai TV சேனல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் மேலாளர் திரு ஏ மெய்யரசன் அவர்கள், BE CSE. வரவேற்புரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், பிகாம் சிஏ. ராஜநிலையின் கணக்காளர் செல்வி இ எஸ் கௌசிகா அவர்கள், எம்காம். தொகுப்பாளினி செல்வி கே மலையரசி அவர்கள், எம்ஏ தமிழ். நாள் 29/11/2025. நேரம் காலை 10:10 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் rajanilai tv தலைமை அலுவலகம், பவானி. மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை மக்களின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நேரலையில் பதிலளிக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம்.